அம்மா, இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க என்று மகள் கோகிலாவிடம் பவளம் கூறினாள். அதற்கு கோகிலா, இப்ப என்ன அவசரம்? காலாங்காலத்துல நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கணுமா என்று பவளம் கூறியதற்கு கோகிலா சமாதானம் அடைந்து திருமணத்திற்கு சம்மதித்தாள். மாப்பிள்ளை ராஜன் வீட்டுக்கு வந்து பெண் பார்த்துவிட்டு சென்ற பிறகு திருமணம் இனிதே நடைபெற்றது. இல்லறம் இனிதே நடந்து சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். 2 குழந்தைகள், பெயர் ஸ்னேகா, சௌந்தர்யா. கான்வென்ட் படித்து கொண்டு இருந்தார்கள். திடீரென்று கோகிலாவிற்கு கேன்சர் வந்து இறந்து போனாள். ஒரு வருடம் கழித்து ராஜனின் அம்மா ராஜனுக்கு இரண்டாம் திருமணம் செய்வதை பற்றி கூறினாள். அதற்கு ராஜன் ஒப்புக்கொள்ளவில்லை. குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு அம்மா வேணும்டா என்று கூறி ராஜனை சமாதானம் செய்து இரண்டாம் திருமணம் நடைபெற்றது. சித்தி பெயர் காவ்யா. குழந்தைகளை நன்றாக பார்த்து கொண்டாள். இப்படி மகிழ்ச்சியாக போய்கொண்டிருக்கையில் காவ்யா கருவுற்றாள். அதன் பின் அவளின் மனம் மாறத் தொடங்கியது. குழந்தைகளை வேண்டா வெறுப்பாக பார்த்து கொண்டாள். பெண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு ரேகா என்று பெயர் வைத்தாள். தனக்கு குழந்தை பிறந்த பின் மூத்த தாரத்து குழந்தைகளை தமிழ் மீடியத்தில் சேர்த்தாள். தன் குழந்தைகளை கான்வென்ட்டில் படிக்க வைத்தாள். மூத்த தாரத்து குழந்தைகளை வீட்டு வேலைகள், பாத்திரம் கழுவுவது, வீடு கூட்டுவது, துணி துவைப்பது என்று வேலைகள் வாங்கினாள். ரேகாவிற்கும் அவர்கள் இருவரையும் பிடிக்கவில்லை. அவளும் அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்தாள். இரண்டு குழந்தைகளும் பள்ளி படிப்பு முடித்தவுடன் அவர்களின் படிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். பின் இருவரையும் துணி கடையில் வேலைக்கு சேர்த்து விட்டாள். அவர்கள் தரும் சம்பளத்தில் அவர்கள் இருவருக்கும் 5 பவுன் போட்டு தினக்கூலிக்கு போகும் ஆண்களை திருமணம் செய்து வைத்தாள். அத்துடன் அவர்களுடனான உறவை முடித்து கொண்டாள். தன் மகளுக்கு 25 பவுன் நகை போட்டு திருமணம் செய்து வைத்தாள். வருடங்கள் ஓடின. ஒரு நாள் ரேகா தன் அம்மா வீட்டிற்கு வந்தாள். என்ன ஆச்சு என்று காவ்யா கேட்டதற்கு அவள், அவன் தினமும் குடித்துவிட்டு வந்து என்னை அடிக்கிறான், சிகரெட்டால சூடு போடுறான், என்னால தாங்க முடியலம்மா என்று அழுதாள். வாழா வெட்டியாக அம்மாவுடன் தங்கினாள். மன நிம்மதிக்காக கோவிலுக்கு சென்றாள் காவ்யா. அங்கே ஸ்னேகா மற்றும் சௌந்தர்யா தன் குழந்தை கணவர்களுடன் சந்தோஷமாக சாமி கும்பிடுவதை பார்த்தாள். அவளுக்கு சுருக்கு என்று உணர்ந்தது. தான் செய்த தவறுதான் தன் மகள் வாழ்க்கையை கெடுத்து விட்டதோ என்று விம்மி விம்மி அழுதாள்.